நீக்காதே, நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
தமிழர் வாக்கை நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
தமிழர் வாக்கை நீக்காதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில்,
வாக்காளர் பட்டியலில்,
வாக்காளர் பட்டியலில்,
வாக்காளர் பட்டியலில்
முறைகேடு செய்யாதே.
முறைகேடு செய்யாதே.
முறைகேடு செய்யாதே.
முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு, என் உரிமை.
என் வாக்கு, என் உரிமை.
என் வாக்கு, என் உரிமை.
என் வாக்கு, என் உரிமை.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்களாட்சியை சிதைக்காதே.
மக்களாட்சி.